ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா chickenbiryani தாங்க. எப்போதும் பண்ணுற மாதிரி இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு இன்க்ரீடியன்ஸு ஆட் பண்ண போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் வாங்கினீங்கன்னா எனக்காக ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பிரியாணி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு இனிமையான ஒரு சுவையில் இருக்கும். பிரியாணியில் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு பார்க்குறீங்களா? இருக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கைப்பக்குவம் இருக்குது. நம்ம வளவலன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆனில் வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சீரக சம்பா ஒரு 3 டம்ளர் நான் எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ சிக்கனுக்கு 3 டம்ளரு நல்லா அலசிட்டு இந்த மாதிரி தண்ணியில் ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருங்க. இங்கே தக்காளி வெங்காயம் ஒன்றா நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். மல்லித்தழை புதினா ஒரு பிடிச்ச பொடி, ஒரு 4-5 பச்சை மிளகா. இப்போ தாங்க ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ஸ்னு சொன்னேன்ல, வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம தேங்காய் தாங்க. தேங்காய் பால் நான் சேர்த்து chickenbiryani பண்ண போகிறேன். தயிருக்கு பதிலாக நம்ம தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். இப்போ நல்லெண்ணெய் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம வந்து நெய் சேர்க்க போகிறது கிடையாது, ஒன்லி நல்லெண்ணெய் மட்டும்தான். எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு இப்போ நம்ம வெங்காயத்தை கோல்டன் ப்ரௌனாக வதக்கிக்கலாம். கண்ணாடி பதத்துக்கு வரணும். ஒரு 6 பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி நீள நீள வாக்கில் நறுக்கி வச்சுக்கோங்க. 1 கிலோவுக்கு 6 பெரிய வெங்காயம் 1 கிலோவுக்கு. தக்காளி ஒரு 5 to 6, பெருசாக இருந்துச்சுன்னா 5. சிக்கனை வந்து 1 கிலோ எடுத்திருக்கேன். தேங்காவை நம்ம அரைச்சி பால் எடுத்துக்கலாம். அரை மூடி தேங்காய் போதும், ரொம்பலாம் ஊற்ற வேணாம். நம்ம தயிருக்கு பதிலாக தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறோம். அந்த தேங்காய் பாலில் நீங்கள் பிரியாணி செய்கிறப்போ ஒரு சுவை வரும், இனிமையாக இருக்கும். அது புளிப்புத்தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட்டை கிராம்பு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல பிரியாணிக்கு ஸ்பைசி, அதை வந்து தூள் பண்ணி வச்சுருக்கிறத இந்த வெங்காயத்தோடு ஆட் பண்ணிக்கலாம். கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கு பிறகு நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒன் பை ஒன் பை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் நல்லா தாராளமாக எடுத்து போடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
ஓகே, இப்போ வெங்காயம் வதங்கட்டும். நம்ம சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிட்டு வரலாம். லெமன் சேர்த்து கல் உப்பு சேர்த்து நம்ம வாஷ் பண்ண போகிறோம். மஞ்சத்தூள் போட வேணாம், ஏன்னா பிரியாணி கலர் மாறிடும். அதனால் நம்ம வந்து நல்லா லெமனும் உப்பு கல் உப்பும் போட்டு நல்லா 7-8 முறை அலசணும். சிக்கன் மட்டும் 7க்கு 7 முறை அலசணும். அப்போ தான் அந்த இரத்த கவிச்சி வாடையெல்லாம் போகும், ஸ்மெல்லு போகும். இதை அலசிட்டு அப்புறமா நம்ம நெக்ஸ்ட்டு இந்த சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ சிக்கன் வதங்கட்டும். நம்ம தக்காளியை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் அந்த கால் பீசஸை மட்டும் நான் எடுத்து வறுக்க போகிறேன். 65 போட்டு வறுக்க போகிறேன் மசாலா சேர்த்து. ஏன் இப்படி பண்ணேன்னா, நமக்கு 65 கால் பீசஸ் வந்து இது வந்து முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கும். தனியாக அதை வேக வைக்காமல் நமக்கு இதில் இப்படி 2 in 1 இதிலே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அது இல்லாமல் அந்த ரத்தம் அந்த கால் பொரிக்கும் போகும்போது கால் சைடு அந்த கீழே லெக்கு கிட்ட ரத்தம் வரும் பாருங்களேன். இப்படி பண்ணிங்கன்னா நமக்கு பிளட்டு அதுலேருந்து வராது. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு சின்ன டிப்ஸு தாங்க. நம்ம கண்டிப்பாக சிக்கன் கால் பீசஸை லைட்டாக வேக வச்சுக்கிட்டு தான் மசாலா சேர்த்து எண்ணெயில் பொரிப்போம். இப்போ இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்யுங்களேன், ஒரே வேலையாக போயிடும். இப்போ மல்லித்தழை பச்சை மிளகா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிற வேண்டியதான். சிக்கன் பீஸாக இருந்துச்சுன்னா நமக்கு அப்படியே நம்ம மசாலா சேர்த்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்குவோம். ஆனால் லெக் பீஸை வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் செய்யணும். அதாவது நம்ம தனியாக அவிச்சு எடுத்துக்கிட்டு அப்புறம் மசாலா சேர்க்கணும். இந்த மாதிரி நம்ம பிரியாணி செய்யலைன்னா தனியாக இட்லி சட்டியில் வச்சு இல்லைன்னா ஒரு சட்டியில் மசாலா, அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நம்ம வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்த்து பெரட்டி எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். ஏன்னா கண்டிப்பாக அதில் பிளட்டு லேசாக லீக் ஆகும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா பிளட்டு வராது. இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் 2 டேபிள் ஸ்பூன். அதுக்காக தான் நான் அந்த மாதிரி தனியாக அவிச்சிட்டு 65 பொரிப்பேன். இப்போ நம்ம பிரியாணி செய்கிறனால இதிலே போட்டு கொஞ்சம் வேக வச்சதுனால நமக்கு அந்த மாதிரி பிளட்டு வராது, சீக்கிரத்தில் குக் ஆயிரும் எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறப்போ. அவ்வளோதான்.
ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம தேங்காய் பாலை தனித்தனியாக புளிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி பால் தனியாக, ஃபஸ்ட்டு பால் தனியான்னு. இப்போ சிக்கன் வந்து நல்லா குக் ஆயிடுச்சு, மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணியை ஊற்றி வேக வைக்க வேண்டியதான். தேங்காய் பால் வந்து தண்ணி பால்லே நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு நம்ம 2 டம்ளர் கணக்கு பண்ணி 6 டம்ளர் தண்ணி நான் அளந்து வச்சுருக்கேன். இப்போ சிக்கன் வந்து நம்ம கறி எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும் சிக்கன் பிரியாணி. அரிசியை கம்மி பண்ணி கறியை ஜாஸ்தியாக சேர்த்துக்கிறணும். மட்டனாக இருந்தால் தான் ஈக்குவலாக நம்ம வந்து வைக்கணும். 1 கிலோ கறிக்கு 1 கிலோ அரிசி போடணும். ஆனால் சிக்கனுக்கு வந்து பாதி பாதி தான் சேர்க்கணும். அரிசி 1/2 கிலோனா சிக்கன் வந்து 1 கிலோ எடுத்துக்கணும். இப்போ இந்த 4 காலம் என்னென்னா சிக்கன் பொடி இருக்குல்ல, அதை ஆட் பண்ணி நம்ம யூஸ்வலாக நம்ம எப்படி பொரிப்போமோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, சால்ட்டு, தயிர், அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு பெரட்டி எண்ணெயில் போட்டு எடுக்கிறது தான். இதை பெரட்டி ஒரு ஓரமாக ஒரு 15 நிமிஷம் கழித்து எடுத்து பொரிச்சிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி இந்த லெமனை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கறி, தேங்காய் பால் எல்லாம் ஒன்றா ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு, திறக்கவே இல்லை. இப்போ தான் நான் கிளறி விட்றேன். இப்போ நம்ம அந்த லெமனை சேர்த்துக்க வேண்டியதுதான். நல்லா 2 லெமன் சேர்த்தாச்சு. இப்போ அரிசி ஆட் பண்ணிக்கிற வேண்டியதுதான். நமக்கு புளிப்பும் இருக்குது, நம்ம தயிருக்கு பதிலாக நல்லா லெமன் சேர்த்துருக்குறோம்ல, அந்த புளிப்பு இந்த தேங்காய் பால் ஊற்றுறதுல ஒரு சுவை வரும். ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை நம்ம இப்போ லாஸ்ட்டாக தம் போடும்போது ஆட் பண்ணிக்கிற வேண்டியதுதான். ஓகே, இப்போ நம்ம தம் போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் வந்து நான் நெய்யே சேர்க்கலை, ஒன்லி நல்லெண்ணெய் மட்டும்தான். நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் திக்காக ஒரு அரை டம்ளர் சேர்த்தா போதும்.
தேங்காய் பால் ரொம்ப சேர்த்தாலும் ஒரு மாதிரியாக கொச கொசன்னு போயிடும். அதனால் அரை டம்ளர் கெட்டி பாலை ஊற்றினா போதும். இப்போது நமக்கு தம் போடுற ஸ்டேஜ் வந்துருச்சு. 20 நிமிஷம் ஓப்பன் பண்ணிடாமல் சிம்லேயே வச்சு மூடிட வேண்டியதுதான். இடையில வேணால் ஒரு டைம் திறந்து பார்த்துக்குங்க. இப்போ சிக்கனை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க. எங்கள் ஊர் சைடில் தேங்காய் பால் ஊற்றி தான் செய்வாங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அருமையாக இருந்துச்சு. சோறும் ஒன்றோட ஒன்று உடையாமல் பொழு பொழுன்னு அழகாக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட் நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக சாஃப்டாக பஞ்சு போல் கரெக்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி வாங்கி ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இது கூட வெங்காய பச்சடி, ஒரு முட்டை அவியல், 65 இதெல்லாம் வச்சு நீங்கள் அந்த பிரியாணி சாப்பிட்றப்போ அருமையாக அட்டகாசமாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் சொந்தக்காரவங்களுக்கு ஷேர் பண்ணி இது போல் செய்ய சொல்லுங்கள். Okay friends, thank you for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.